இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். நாகமானின் மனைவியின் பெயரையும் அவளை பற்றிய விவரங்களையும் வேதம் நமக்கு கூறவில்லை. இவளது கணவன் நாகமான் சீரிய நாட்டு படைத்தலைவன், மகா பராக்கிரமசாலி, மிகுந்த செல்வாக்கு உள்ளவன். இப்படிப்பட்ட நல்ல உயர்ந்த ஸ்தானத்தில் உள்ள ஒருவரை நாகமானின் மனைவி தன் வாழ்க்கை துணையாக கொண்டு வாழ்ந்து வந்தாள். ஆனால் அந்த நாகமான் குஷ்டரோகியாயிருந்தான். அந்நாட்களில் இந்த வியாதிக்கு மருந்து கிடையாது. அவள் தன் கணவனை இப்படிப்பட்ட கொடிய வியாதி தாக்கியிருக்கிறதே, இதற்கு என்ன பரிகாரம் என்று நினைத்து மனசோர்வு அடைந்து துக்கமடைந்திருப்பாள். ரிம்மோன் என்பது சீரியர்களின் தலைமை தெய்வம். சீரிய அரசனின் பணியாளரான நாகமான் அரசுடன் சேர்ந்து ரிம்மோன் கோவிலில் அந்த விக்கிரகத்தை வழிபடுவது வழக்கம். அப்படியானால் நாகமானின் மனைவியும் அந்த ரிம்மோன் என்ற கடவுளை வணங்கியிருந்திருக்கலாம். செல்வாக்கு நிறைந்த படை தலைவனாகிய நாகமான் வீட்டில் இஸ்ரவேல் நாட்டைச் சேர்ந்த 12 அல்லது 13 வயது நிரம்பிய ஒரு சிறு பெண் சீரிய படையினரால் சிறைபிடிக்கப்பட்டு நாகமான் மனைவிக்கு வேலைக்காரியாக அமர்த்தப்பட்டாள். இவளது பெயரையும் வேதம் கூறவில்லை. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு பயந்து வாழ்ந்த இந்த சிறு பெண் நாகமான் வீட்டில் தனக்கு கொடுத்த வேலைகளை பொறுப்புணர்ச்சியுடனும் உண்மையுடனும் அக்கறையோடும் செய்து வந்தாள். இவள் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்தபடியினால் தன்னை அடிமையாக நாடு கடத்தி கொண்டு வந்த எஜமான் நாகமான் மீது கோபப்படவில்லை. தன் எஜமான் குஷ்டரோகத்தினால் அவதிப்படுவதாக கண்டு வருந்தினாள். அவள் தேவனாகிய கர்த்தர் மீது வைத்திருந்த அன்பு தன் எஜமானாகிய நாகமான் மீது அன்பு செலுத்த அவளை ஏவியது. தன் எஜமான் எப்படியாவது குஷ்டம் நீங்கி சுகமாய் வாழ வேண்டுமென விரும்பினாள். தன் எஜமானின் சுகத்திற்காக இவள் ஜெபித்திருக்கலாம். இந்த சிறு பெண் இஸ்ரவேலின் தேவன் தமது ஊழியக்காரர் மூலம் செய்த அற்புதங்களை தனது பெற்றோர் மூலம் கேட்டு அறிந்து அவற்றை விசுவாசித்தாள். அதனால் இஸ்ரவேலில் சமாரியாவின் தீர்க்கதரிசி எலிசாவிடம் போனால் தன் எஜமானுக்கு சுகம் கிடைக்கும் என்று அவள் நம்பினாள். இதை தன் எஜமானியிடம் சொல்ல தீர்மானித்தாள். தான் ஓர் அற்பமான வேலைக்கார பெண், ஒன்றும் தெரியாத அடிமை பெண், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை பற்றி எஜமானியிடம் சொல்ல நான் தகுதியற்றவள் என்று தன்னை குறைவாய் நினைக்காமல் தைரியமாய் விசுவாசத்தோடு எஜமானியிடம் செல்கிறாள். தன் எஜமானியின் தேவையை அறிந்து அந்த தேவையை யார் பூர்த்தி செய்ய முடியும் என்ற தகவலையும் கொடுத்து தன் எஜமானியிடம், என் ஆண்டவன் சமாரியாவில் இருக்கிற தீர்க்கதரிசனிடத்தில் போவாரானால் நலமாயிருக்கும். 2 ராஜாக்கள் 5:3 வசனங்களில் அவர் இவருடைய குஷ்டத்தை நீக்கிவிடுவார் என்றாள். ஏற்ற சமயத்தில் சொன்ன வார்த்தை வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்கு சமானம் என்று நீதிமொழிகள் 25:11 வசனம் சொல்லுகிறது. இதைப்போல ஏற்ற சமயத்தில் ஏற்ற முறையில் இந்த வேலைக்கார பெண்ணால் சொல்லப்பட்ட சொற்கள் துயரம் கொண்ட எஜமானியின் இருதயத்தை ஆற்றும் அருமருந்தாக இருந்தது. தான் ஓர் உயர்ந்த ஸ்தானத்தில் இருந்தாலும் சிறு பெண்ணாகிய அற்ப வேலைக்கார பெண்ணின் ஆலோசனையை அவள் ஏற்றுக்கொண்டாள். என் பிரச்சனையில் தலையிட நீ யார் என்று கேட்கவில்லை. இந்த நல் ஆலோசனையை குஷ்டரோகியாயிருந்த தன் கணவனிடம் சொன்னாள். அவனும் இதை ஏற்றுக்கொண்டு தன் ஊழியக்காரரோடு இஸ்ரவேலில் உள்ள சமாரியாவிற்கு போய் எலிசாவை சந்தித்தான். நாகமான் எலிசா தீர்க்கதரிசி தன் கையினால் தொட்டு தன் குஷ்டரோக வியாதியிலிருந்து சுகம் கொடுப்பார் என இஸ்ரவேலில் உள்ள சமாரியாவிற்கு சென்றான். ஆனால் எலிசா தீர்க்கதரிசி தன் வீட்டு வாசலில் நின்ற நாகமானை வெளியில் வந்து கூட பார்க்காமல் ஆளனுப்பி அவனை யோர்தான் நதியில் 7 முறை ஸ்நானம் பண்ணினால் சுகம் கிடைக்கும் என சொல்லி அனுப்பினான். தான் நினைத்ததற்கு எதிர்மறையாக எலிசா செய்தபடியால் நாகமான் எலிசா மீது கடும் கோபமடைந்தான். இஸ்ரவேலின் தண்ணீர்கள் எல்லாவற்றை பார்க்கிலும் சீரியாவின் தமஸ்குவில் உள்ள ஆப்னர் பர்பார் என்கிற நதிகள் நல்லது என்று கோபத்துடன் திரும்பி போனான். ஆனால் நாகமானின் ஊழியக்காரர் அவனை பார்த்து, தீர்க்கதரிசி ஒரு பெரிய காரியத்தை செய்ய சொல்லியிருந்தால் நீர் அதை செய்வீர் அல்லவா என்று கூறி அவர் சொன்னபடி யோர்தானில் ஸ்நானம் பண்ணும், அப்பொழுது சுத்தமாவர் என்று ஆலோசனை சொன்னார்கள். முன்பு தனது வீட்டில் வேலை செய்த ஒரு சிறு பெண் கூறியதை கேட்டு எலிசாவிடம் வந்தது போல இப்பொழுதும் தனது ஊழியக்காரர் ஆலோசனைப்படி ஸ்நானம் செய்தான். எலிசா சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து யோர்தான் நதியில் 7 முறை ஸ்நானம் பண்ணினான். பரிபூரண சுகம் பெற்றான். நாகமான் பெற்ற மகிழ்ச்சிக்கு அளவே இருந்திருக்காது. விக்கிரகத்தை வணங்கிக் கொண்டிருந்த அவன் இஸ்ரவேலில் இருக்கிற தேவனைத் தவிர பூமி எங்கும் வேறே தேவன் இல்லை என்பதை அறிந்தேன் என அறிக்கையிட்டான். 2 ராஜாக்கள் 5:15 வசனங்களில் இனி கர்த்தருக்கே அல்லாமல் அந்நிய தேவர்களுக்கு சர்வாங்க தகனத்தையும் பலியையும் செலுத்துவதில்லை என உறுதியளித்தான். 2 ராஜாக்கள் 5:17 வசனம். சமாரியாவில் இருந்து பூரண சுகம் பெற்று திரும்பி வந்த நாகமானை பார்த்து அவன் மனைவியும் மிகுந்த சந்தோஷப்பட்டிருப்பாள். அவளுடைய சந்தோஷத்திற்கு அளவே இருந்திருக்காது. அவளும் தன் கணவனைப் போல இஸ்ரவேலில் இருக்கிற தேவனைத் தவிர பூமி எங்கும் வேறே தேவன் இல்லை என்ற சத்தியத்தை அறிந்தவளாய் விக்கிரக வணக்கத்தை விட்டு இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு தன்னை அர்ப்பணித்திருப்பாள் என நினைக்க தோன்றுகிறது. தான் உயர்ந்த ஸ்தானத்தில் இருந்தாலும் அற்பமான வேலைக்கார பெண்ணின் ஆலோசனையை ஏற்றுக்கொண்டதினால் கணவனுக்கு சுகம் கிடைத்தது. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரே கர்த்தர், வேறே தெய்வங்கள் இல்லை என்பதை அவளால் உணர முடிந்திருக்கும். தங்களுக்கு ஆலோசனை கொடுத்த தங்கள் வேலைக்கார பெண்ணுக்கு இருவரும் எப்படி நன்றியை தெரிவித்தார்கள் என்று தெரியவில்லை.
ஒருவேளை அவளுக்கு நல்ல வெகுமதிகள் கொடுத்திருக்கலாம், அவளது வேலையில் உயர்வு கொடுத்திருக்கலாம், அல்லது அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை கொடுத்து அவள் தாய்நாட்டிற்கே அனுப்பியிருக்கலாம். வேதம் இதை பற்றி மௌனமாயிருக்கிறது. இப்படிப்பட்ட நல்ல ஒரு வேலைக்கார பெண்ணை பெற்ற நாகமானின் மனைவி ஒரு பாக்கியவதி என்றால் மிகையாகாது. சிறு துரும்பும் பல்குத்த உதவும் என்ற பழமொழி சீரிய நாட்டு படைத்தளபதி நாகமான் வாழ்க்கையில் உண்மையாயிற்று. சின்னன் சிறுவர்கள் மூலமாக, சிறியவைகள் மூலமாக ஆண்டவர் அரிய பெரிய காரியங்களை செய்ய முடியும் என்பதற்கு இந்த சிறுமி நல்ல உதாரணம். முழுமையான சுகமடைந்தான். இச்சம்பவங்கள் நமக்கு கீழ்ப்பட்ட எவரையும் அற்பமாய் எண்ணாமல் அவர்களது ஆலோசனைகளை மதித்து செயல்படுவோமானால் தேவனது ஆசீர்வாதத்தை பெறலாம் என்பதை கற்றுக் கொடுக்கிறது. நமது தேவனை குறித்து சாட்சியிட சிறுபிள்ளையும் சிறந்த ஆயுதம்தான். சிறுவர்களை நாம் அசட்டை செய்யக்கூடாது. கொஞ்சமோ அதிகமோ, சிறியதோ பெரியதோ, அற்பமானதோ அதிசயமானதோ, அழகானதோ அவலட்சமானதோ, எதையும் எவரையும் ஆண்டவர் பயன்படுத்த முடியும். அற்பமான ஆரம்பத்தின் நாளை யார் அசட்டை பண்ணலாம்? சகரியா 4:10. இச்சிறு பிள்ளையின் ஆலோசனையை கேட்டு அதை ஏற்றுக்கொண்டு செயல்படுத்தி தன் வருத்தங்கள் நீங்க பெற்ற நாகமானின் மனைவி நமக்கு நல்ல முன்மாதிரியாய் இருக்கிறாள். வேலை செய்த இடத்தில் தயங்காமல் மேலதிகாரிகளுக்கு சுவிசேஷத்தை சொல்லி உடல் சுகமும் உள்ளத்து சுகமும் அடை செய்த வேலைக்கார பெண்ணும் நமக்கு முன்மாதிரியே. ஆமேன். ஹல்லேலூயா.